ஹாய், இன்னைக்கு ஒரு சுவையான தக்காளி சட்னி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி காயவும் கொஞ்சம் கடலை எண்ணெய் போட்டுட்டேன். ஒரு மூணு மிளகா வத்தல், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் உளுந்து. இப்போ பாருங்கள், உளுந்து, மிளகா வத்தல், அதோட ஒரு நாலு பூண்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. பாருங்கள், ரெண்டு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நான் இந்த மிளகாவை மட்டும் எப்போவுமே தனியாக எடுத்து வச்சுருவேன். பாருங்கள், இந்த மூணு மிளகா இருக்கா? ஏன்னா அது ரொம்ப நிறம் மாற மாற கசக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நான் வந்து மூணு தக்காளி போட்டுக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி மூணு. உங்களுக்கு புளிப்பு அதிகமாக தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் மூணு தக்காளி ரெண்டு பெரிய வெங்காயம் கரெக்டான அளவு போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த பொரிச்சு வச்ச மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம் இதோட சேர்த்துக்கிட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் வந்து எப்போவுமே எண்ணெயிலே நல்லா வதங்க விட்டுருவேன். எனக்கு அந்த பச்சை ஸ்மெல் பிடிக்காது எப்போவுமே. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். இப்போ மையா சட்னி வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆனால் போதும். நான் இந்த சைடு வந்து கல் தோசை போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆறவும் சட்னி அரைக்கணும். இந்த பக்கம் கல் தோசை என்ன செய்யுதுன்னு பார்க்கலாமா? சில பேர் ஊத்தாப்பம்னு சொல்லுவாங்க, சில பேர் கல் தோசைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். அப்படியே எடுத்தால் ஊத்தாப்பம், பெரட்டி போட்டால் கல் தோசை. நான் இப்படி தான் பேர் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு என்னோட ஸ்டைலில். நான் கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைப்பேன். வலுவலுன்னு அரைச்சா அது ஒரு மாதிரி க்ரீமியாக தெரியுது. அந்த பக்கம் கல் தோசை போட்டாச்சு. இதுக்கு வந்து தாளிப்பும் போட்டாச்சு. கடுகு, சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, உளுந்து போட்டு. பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாரும் வாங்க சாப்பிட. தோசை ரெடி, சட்னி ரெடி.